ராஜீவ்காந்தி அவர்களை கொன்றது யார்? அப்ப காங்கிரஸ் தலைவரை கொன்றவரை நீங்கள் வரவேற்று கட்டிப்பிடித்தால் அப்ப உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? கோர்ட்டே இல்லைன்னு சொன்ன ஒருத்தரை நீங்க இன்னும் வந்து அவர் RSS RSS சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் கட்டிப்பிடித்து தழுவுகிறீர்கள். கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புல பல மக்கள் இறந்து போனார்கள், தமிழர்கள். அந்த கேஸ்ல மாட்ட தீவிரவாதி வெளியில வந்தா அவரையும் தான் நீங்க ராஜமரியாதையோட கொண்டு போய் அவரை இது பண்றீங்க, புதைக்கிறதுக்கு கொண்டு போறீங்க. இந்திரா காந்தி அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் பல சீக்கியர்கள், பல ஆயிரம் சீக்கியர்கள் இறந்து போனார்கள். கொன்றது யார்? ஈழத்தமிழர்கள் இறந்து போனதுக்கு யார் காரணம்? பிரபாகரன் இறந்ததுக்கு யார் காரணம்? அப்ப நீங்க அரிட்டாப்பட்டியில ஜனங்க ஓட்டை வாங்கணும்ன்றதுக்காக தான் நீங்க நிப்பாட்டி இருக்கிறீங்க. அப்ப முழுக்க முழுக்க இந்த டங்ஸ்டன் விவகாரம் என்பது ஒரு ஓட்டு அரசியல் என்பது தெளிவாக தெரிகிறது. நீங்க மக்கள் நலனுக்காக எல்லாம் நீங்க அங்க வந்து போல. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பாஜக முதல்ல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் வந்து அவங்க இவ்வளவு நாளா இதை சொல்லலன்றதான் என்னோட கேள்வி. போலீஸ் விசாரணையில தெரிஞ்சிருக்கும். இவ்வளவு நாளா காவல்துறை மேல நம்பிக்கை வச்சிருந்தவர், இவ்வளவு நாளா முதலமைச்சர் மேல நம்பிக்கை வச்சிருந்தவர் இன்றைக்கு என்ன திடீர்னு அவருக்கு நம்பிக்கை இல்லாம போச்சுன்னு எனக்கு தெரியல. பொது சிவில் சட்டம் என்பது மிக மிக தேவையான ஒன்று.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
கரு பழனியப்பன் வந்து திருப்பூர்ல வந்து ஒரு அரசு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அவர் வந்து பேசியிருக்கிறார். காந்தி அவர்களை வந்து கொன்றது RSS காரர் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் இது ஒரு கேஸா போய் rahul காந்தி அவர்கள் பேசுறது அவருக்கு எதிராகவே திரும்பிச்சு. அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்டார். ஏன்னா கோர்ட்ல வந்து RSS இல்லை என்று தீர்ப்பு வந்திருக்கு. அது கோட்சே வந்து RSS கிடையாது, RSSக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கோர்ட்ல வந்து சொல்லியாச்சு. ஆனா இவங்க திருப்பி திருப்பி அதே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, RSS கொன்னுச்சு, RSS கொன்னுச்சுன்னு. அப்ப நம்மளுடைய கேள்வி இன்னொரு கேள்வி இருக்கு, ராஜீவ்காந்தி அவர்களை கொன்றது யார் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ராஜீவ்காந்தியை கொன்றது பேரறிவாளன், தனா அப்படி இப்படின்னு ஒரு கூட்டம் இருந்தது இல்லையா? அப்ப இப்ப அவர் பேரறிவாளன் வெளில வந்த உடனே அவரை நீங்க தானே வரவேற்று கட்டி பிடிச்சிங்க. அப்ப காங்கிரஸ் தலைவரை கொன்றவரை நீங்கள் வரவேற்று கட்டி பிடித்தால் அப்ப உங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அந்த கொலைகாரனுக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அப்ப இன்றைக்கு வந்து காங்கிரஸும் திமுகவும் கூட்டாக இருக்கலாம். ஆனா அன்றைக்கு இறந்தவர் யார்? இறந்த ஒரு காங்கிரஸ் தலைவரை கொன்றவரை நீங்க வந்து கட்டி பிடிச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அவர் பேரறிவாளன் திமுகவை சேர்ந்தவர் என்று சொல்லலாமா? நாம என்ன பேச்சு பேசுறாங்க இவங்க? அப்ப இதுல கோர்ட்டே இல்லைன்னு சொன்ன ஒருத்தரை நீங்க இன்னும் வந்து அவர் RSS RSS சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கோர்ட்டால் தண்டிக்கப்பட்ட ஒருவரை நீங்கள் கட்டிப்பிடித்து தழுவுகிறீர்கள். சரி, அவரை கூட விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் பாருங்க, கோயம்புத்தூர்ல குண்டு வெடிப்புல பல மக்கள் இறந்து போனார்கள், தமிழர்கள். அந்த கேஸ்ல மாட்ட தீவிரவாதி வெளியில வந்தா அவரையும் தான் நீங்க ராஜமரியாதையோட கொண்டு போய் அவரை இது பண்றீங்க, புதைக்கிறதுக்கு கொண்டு போறீங்க. அப்ப அந்த தீவிரவாத கும்பலுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு?
இது எல்லாத்தையும் விட இந்திரா காந்தி அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் பல சீக்கியர்கள், பல ஆயிரம் சீக்கியர்கள் இறந்து போனார்கள். கொன்றது யார்? அதையும் நம்ம கேள்வியா வைக்கலாம் இவங்ககிட்ட. இப்படி பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போறோம். ஈழத்தமிழர்கள் இறந்து போனதுக்கு யார் காரணம்? பிரபாகரன் இறந்ததுக்கு யார் காரணம்? இப்படியே நம்ம பல விஷயங்களை அடுக்கிக் கொண்டே நம்ம போனோம்னா அதுக்கெல்லாம் வந்து பதில் அவங்க சொல்லித்தான் ஆகணும். இதெல்லாம் நம்ம கேட்க வேண்டாம்னு பாக்குறோம். கோர்ட் உத்தரவையாவது இவர்கள் மதிக்க வேண்டும். ஆனா இவங்களுக்கு கோர்ட்டும் பெருசு இல்லை, மக்களும் பெருசு இல்லை, அரசும் பெருசு இல்லை, எதுவுமே இல்லை. இவங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. RSSக்கும் அந்த அவரு காந்தி இறந்ததற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று உச்ச நீதிமன்றத்தில் உறுதியாக கூறப்பட்ட ஒரு செய்தி. இவங்க தேவையில்லாம பேசிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் அவங்களும் rahul காந்தி மாதிரி போய் அப்புறம் மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா கரு பழனியப்பன் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது. அவர் பேசுறது யாரும் கேட்கவும் போறதில்ல, கண்டுக்கவும் போறதில்ல. அதனால அவரெல்லாம் வந்து யாரும் மதிக்கிறதும் இல்லை. இதை எடுத்துக்கொண்டு போய் கோர்ட்ல போய் இவர் பேசினாருன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்கும் தயாராகவும் இல்லை. அப்படியெல்லாம் சொல்லி அவரை பெரிய ஆளை ஆக்க வேணும்னு அவசியமும் கிடையாது. இதற்கு RSS பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம நாட்டின் உயரிய நீதித்துறையே வந்து அதை சொல்லியிருக்கு. அதனால இவர் சொல்வது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதை அவர் வாய்க்கு வந்து வரை உளறி கொண்டிருக்கிறார்.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அரிட்டாப்பட்டி சென்ற போது அங்கே அவருக்கு வந்து எதிர்ப்புகள்லாம் வந்தது. ஆனால் அங்கே போய் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எனக்கு வந்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்ப இது நிப்பாட்டினதே வந்து ஓட்டுக்காகத்தானா? அது அந்த கேள்வி நமக்கு வருது. அப்ப நீங்க அரிட்டாப்பட்டியில ஜனங்க ஓட்டை வாங்கணுன்றதுக்காகத்தான் நீங்க நிப்பாட்டி இருக்கிறீங்க. அப்புறம் ஓட்டை வாங்கி ஜெயிச்சதுக்கு அப்புறம் அதை ஆரம்பிச்சு விட்டுருவீங்க அப்படி சொல்லிக்கலாமா நம்ம? முதல்ல அங்க அந்த திட்டம் நிப்பாட்டியதற்கும் இவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அது திரு அண்ணாமலை அவர்கள் அங்க போய் பேசி அதற்கப்புறம் மேல போய் பேசி அதை ஸ்டாப் பண்ணியிருக்கிறாரு.
என்ன சொல்றீங்க? ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாராட்டு விழாலாம் நடத்திட்டு இருக்காங்களே.
அவங்க நடத்துவாங்க. அதற்கு அனுமதி கொடுத்ததும் அவங்க தானே. அவங்க அனுமதி கொடுத்ததும் அவங்க தான். இப்ப நிப்பாட்டின உடனே நாங்க தான் பண்ணோன்னு இவர் இந்த நிப்பாட்டணும்னு சொல்லி நான் தான் நிப்பாட்டியிருக்கேன். அதுக்கு முன்னாடி எத்தனை தடவை போய் சந்திச்சார் மக்களை? சந்திக்கலையே. நீங்க அப்பயே போய் சந்திச்சிருந்தீங்கன்னா, ஆனா அப்ப வந்து உங்களுக்கு மக்கள் ஒரு பயம் இருந்தது, மக்கள் தன்னை எதிர்ப்பார்கள், தன்னை ஒரு மாதிரி நடத்திடுவாங்களோன்னு ஒரு பயத்துல நீங்க சந்திக்காம இருந்தீங்க. இப்ப நடந்து முடிஞ்ச உடனே போய் சந்திக்க போறீங்க. ஏன் அப்பயே போய் சந்திச்சிருக்கலாமே? யார் யாரோ பாக்குற நீங்க அந்த மக்களை அப்பயே போய் சந்திச்சிருக்கலாமே, அப்ப சந்திக்கல. இப்ப அந்த விஷயம் நடந்த உடனே அதற்கு ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி பாக்குறீங்க. சரி, ஸ்டிக்கர் கூட ஒட்டிக்கோங்க, ஆனா அதற்குள்ள அங்க போய் ஓட்டு அரசியல் தானே நடக்குது. அப்போ முழுக்க முழுக்க இந்த டங்ஸ்டன் விவகாரம் என்பது ஒரு ஓட்டு அரசியல் என்பது தெளிவாக தெரிகிறது. நீங்க மக்கள் நலனுக்காக எல்லாம் நீங்க அங்க வந்து போல, உங்களுடைய ஓட்டை கன்சாலிடேட் பண்றதுக்கும் ஓட்டு வாங்குறதுக்காகவும் தான் போயிட்டு இருக்கீங்க. மக்கள் தான் இனி விழிப்படைய வேண்டும். இது அவங்க இதில் நடக்கும் அரசியலை அவர்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு யார் நன்மை செய்தார்கள் என்பதை அவர்கள் தான் புரிந்து உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதனால முதல்வர் அவர்கள் செய்யும் ஓட்டு அரசியல் அது நல்லாவே தெரியுது. இது ஒரு திட்டம் வருவதும் வராமல் போவதும் ஓட்டுக்காக மட்டுமே. அதே இது நம்ம வந்து தூத்துக்குடியில ஆரம்பிச்சு பரந்தூர்ல இருந்து இந்த டங்ஸ்டன் மேலூர் விவகாரம் வரைக்கும் பார்த்துட்டோம். இது கூட தஞ்சாவூர் பக்கத்துல மீத்தேன், இப்படி எல்லா திட்டங்கள்லயும் இவங்க முதல்ல அனுமதி கொடுத்துருவாங்க.
சரின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பிரச்சனை ஆகுதுன்னு உடனே பின்வாங்கிட்டு நாங்க தான் அதை எதிர்ப்பாங்க, அதுக்கப்புறம் அது நின்று போச்சுன்னா நாங்க தான் நிப்பாட்டணும். நாங்க எல்லாமே ஆக்கலும் இவர்களே, அழித்தலும் இவர்களே, எல்லாமே இவர்களே, எல்லாமே இவங்க தான் வந்து காரணம் எல்லாத்துக்கும். இது என்ன மாதிரியான அரசியல்னு தெரியல. ஆனா அந்த அரசியலை இப்ப நல்லாவே செஞ்சுட்டு இருக்காங்க திமுக. அது முதல்வருக்கு சொல்லவே வேண்டாம், நல்லா செய்யறாரு அந்த அரசியலை.
வேங்க வயல் தொடர்பாக சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் சொல்கிறார். ஏன் திருமாவளவன் சொல்கிறார், தமிழக காவல்துறை மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, சிபிஐ விசாரணை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சிபிஐ விசாரணை வேண்டும் என்று பாஜக முதல்ல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்தே அவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க தான் நாங்களே விசாரிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு அதை செய்தவர்கள் அதே சமூகத்தை சேர்ந்த மக்கள் தான் அப்படின்றது ரெண்டு இளைஞர்கள் தான் சொல்லிட்டு வெளியில வந்த உடனே இப்ப எல்லாரும் அதை அரசியலாக்க பாக்குறாங்க வேக வேகமா. அது கண்டுபிடிக்காத போதும் அது அரசியல் தான், கண்டுபிடிச்ச பிறகும் அரசியல் தான். ரொம்ப தெளிவா இருக்கு இது. சிபிசிஐடி சொன்னதுல எனக்கு ஒன்றும் வந்து மாற்று கருத்து இருப்பதாக தெரியவில்லை. அதே இளைஞர்கள் தான் செய்திருக்க வேண்டும். ஏன் வந்து அவங்க இவ்வளவு நாளா இதை சொல்லலைன்றதான் என்னோட கேள்வி. போலீஸ் விசாரணையில தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இது ஒரு சின்ன கிராமம், ஒரு 50 பேர் இருக்கிற கிராமம், இந்த பக்கம் ஒரு 100 பேர் இருக்கிற கிராமத்துல கண்டிப்பாக தெரிஞ்சிரும். பெருசா வந்து இத போலீஸ் கண்டுபிடிக்க முடியாதுன்னுலாம் இல்லை. ஆனா அந்த இன மக்களை செய்திருக்காருன்னு அன்னைக்கு சொன்னாலும் ஓட்டு விழாதுன்னு சொல்லிட்டு அவங்க இவ்வளவு நாளா தள்ளி போட்டாங்க. இப்ப சிபிஐ கொடுத்து உண்மை வெளியில வந்துச்சுன்னா நமக்கு அசிங்கம்னு சொல்லிட்டு அதை வெளியில விட்டுட்டாங்க. சிபிசிஐடி வந்து வெளியில சொல்லிடுச்சு. ஆனா இப்ப என்னன்னா அவங்களோட கூட்டணி கட்சி அதை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பண்ணாட்டி அவருக்கு எதிர்காலம் இல்லை. ஆனா எப்பயும் போல பாஜக அதுக்கு சிபிஐ விசாரணை. ஏன்னா சிபிஐ விசாரணையில புதுசா என்ன வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. அது சிபிஐ விசாரணை போனாலும் இதுதான் உண்மை என்று வெளியே வந்தாலும் இவருக்கு அசிங்கம் தான். எப்படி பார்த்தாலும் அது திமுகவின் காவல்துறைக்கு ஒரு களங்கமாகத்தான் இருக்க போகிறது. அதுக்கு இவங்க அன்னைக்கே ஆரம்பத்திலே இந்த விஷயத்த முடிச்சிருக்கலாம் கேச. ஏன்னா 2 வருஷமா இதை கண்டுபிடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்பதான் அது ஒரு கன்க்ளூஷனுக்கே வந்திருக்கு. ஆனா இனி விசாரணைக்கு போகும், அது நீதிமன்றத்திற்கும் செல்லும். அங்க எல்லாமே ப்ரூவ் ஆகி அதுக்கப்புறம் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் அதை என்னன்றது தெரிஞ்சுக்குவோம். அதற்கு முன்னாடியே திருமாவளவன் இல்லையான்னு சொல்லிட்டு அவர் போராட ஆரம்பிக்கிறார். அப்ப மத்தத இவ்வளோ நாளா காவல்துறை மேல நம்பிக்கை வச்சிருந்தவர், இவ்வளோ நாளா முதலமைச்சர் மேல நம்பிக்கை வச்சிருந்தவர் இன்றைக்கு என்ன திடீர்னு அவருக்கு நம்பிக்கை இல்லாம போச்சுன்னு எனக்கு தெரியல. இது சும்மா அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் எல்லோரும் சேர்ந்து. அதுல திருமாவளவன் முதல், ஏன்னா அவர் சார்ந்த சமுதாய மக்களாக அவர் நினைக்கிறார். ஆனா இத்தனை இந்த 2 வருஷத்துல ஒரு தடவை கூட அவர் போய் அங்க போராடல. ஏன் லேட் ஆகுதுன்னு அவர் கேள்வி கூட கேட்கல. இன்றைக்கு வெளியே வந்த உடனே வந்து போராட்டம் பண்றேன்றாரு, நான் நிக்கிறேன்றாரு. ஏன் இத்தனை 2 வருஷமா எதுக்கு நீங்க என்ன ஏன் சும்மா இருந்தீங்க? அப்பயே நீங்க நின்று இதை வந்து பதில வாங்கியிருக்கலாம்ல, வாங்கல. அப்போ உங்களுக்கு அது தேவைப்படல. இன்றைக்கு வந்து இதுக்கு எதிராக நீங்க அரசியல் செய்ய ஆரம்பித்திருக்கிறீர்கள். அதனால அவர் மக்களுக்காக எல்லாம் போராடல, அவர் ஒரு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார், அவ்வளவுதான். அதுல
இந்தியாவிலேயே முதன் முதலாக பாஜக ஆட்சி செய்யக்கூடிய உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்தி இருப்பதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கிறேன். கண்டிப்பாக இது இந்த இந்தியா முழுவதும் வர வேண்டும். பொது சிவில் சட்டம் என்பது மிக மிக தேவையான ஒன்று. குறிப்பாக பெண்களுக்கு அது மிக மிக தேவையான ஒன்றாக கருதுகிறேன். எல்லா மத மக்களும் ஜாதியை சேர்ந்த பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக சட்டம் இருந்தால்தான் நல்லது. ஒரு மதத்திற்கு ஒரு மாதிரியும், ஏன்னா பெண்களுக்கான சட்டம் ஒன்று இருக்கு. அதுல உங்களுக்கு அதுதான் நிறைய சிவில் சட்டம் தான் இது, கிரிமினல் சட்டம் கிடையாது. கிரிமினல் சட்டத்தெல்லாம் அவங்க எதுவும் மாத்தல. கிரிமினல் சட்டம் எல்லாருக்கும் பொதுவானது. சிவில் சட்டம் மட்டும் மாறுது. திருமணம், சொத்துரிமை இந்த மாதிரியான சட்டங்கள் வந்து இந்துக்களுக்கு ஒன்று, இஸ்லாமியருக்கு ஒன்று, கிறிஸ்தவருக்கு ஒன்றுன்னு மாறுது. அதை ஒன்றாக ஆக்குறாங்க. அது நல்ல விஷயம். எல்லாருக்கும் எந்த ஒண்ணு செஞ்சா எல்லாருக்கும் ஒண்ணு ஒரே மாதிரி இருந்தா நல்லதுதான். ஏன்னா இப்ப பென்ஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களுக்கு ஒன்று, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்றதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அதாவது ஒரு மனைவி, 4 மனைவி இப்படி எல்லாம் வித்தியாசம் இருக்கு. விவாகரத்துல வித்தியாசம் இருக்கு, ப்ராப்பர்ட்டி இதுல வித்தியாசம் இருக்கு. இது எல்லாத்தையும் மாத்தி அவங்க ஒன்னா கொண்டு வந்தா இது நல்ல விஷயம். உத்தரகாண்ட் அது முதலில் அமல்படுத்தி இருக்கிறதுனால மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். அதே தான் மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் அமல்படுத்துனாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை வரவேற்பதில் எந்த தவறும் இல்லை என்று தான் நினைக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.